டிஆர்பி நடத்தக்கூடிய யூஜிடிஆர்பி நியமன தேர்வு எப்போ அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அதே மாதிரி அடுத்து அறிவிப்பு எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின். ஆக்சுவலாக வந்து பிஜிடிஆர்பி அண்ட் யூஜிடிஆர்பி இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து வேக்கன்சி இருக்குது, நாங்கள் வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சில மாதங்களில் வந்து அடுத்த அறிவிப்புமே வந்து வெளியிட வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து யூஜிடிஆர்பி தமிழ், அதாவது நியமன தேர்வு தமிழ் நம்ம எப்படி படிக்கணும், சிலபஸில் வந்து என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக நம்ம பார்க்கலாம். ஒன்ஸ் நம்ம போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் இது நம்ம படிச்சிருக்கோம், இதை ஒன்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணணும், நல்ல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நம்ம பயிற்சி முயற்சி எடுக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக இதில் நூற்றி ஐம்பது வினாக்கள் தமிழில் இருந்து மட்டுமே நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்காங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அறிவிப்பு வரப்போகிறது உறுதி. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா மற்றவன் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அவன் சொல்லுவான், சொல்லிட்டு போயிடுவான். பட் நீங்கள் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. சரியா? டிஆர்பி நடத்தக்கூடிய யூஜிடிஆர்பி நியமன தேர்வு எப்போ அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அதே மாதிரி அடுத்து அறிவிப்பு எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின். ஆக்சுவலாக வந்து இப்போ பட்ஜெட் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பட்ஜெட் முடிஞ்ச கையோட வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி ஆல்ரெடி பாஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பட்ஜெட்டில் வந்து பிஜிடிஆர்பி அண்ட் யூஜிடிஆர்பி இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து வேக்கன்சி இருக்குது, நாங்கள் வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சில மாதங்களில் வந்து அடுத்த அறிவிப்புமே வந்து வெளியிட வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணி, அதாவது டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ பாஸ் பண்ணி அந்த எலிஜிபிள் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா வரக்கூடிய யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து ரெடி ஆகலாம். ஏன்னா வேக்கன்சியை பொறுத்த மட்டும் எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது, அதாவது காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு முயற்சி பயிற்சி பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து இருக்காதிங்க. ஏன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மி தான். பட் போட்டியாளர் போட்டியாளர்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு படத்துக்குமே வந்து யார் இங்கே அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பத்தொம்போதில் வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒன்ஸ் நீங்கள் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். பட் இப்போ இருந்தே நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுற பட்சத்தில் சிலபஸை வந்து நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். சேம் டைம் நம்ம படித்ததை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணி நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிங்க, படித்தா மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். சரியா? அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக யூஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் வந்து நம்ம material plus test batch Tamil medium, English medium எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து யூஜிடிஆர்பி தமிழ், அதாவது நியமன தேர்வு தமிழ் நம்ம எப்படி படிக்கணும், சிலபஸில் வந்து என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழில் தமிழ் படித்த எல்லாருமே தமிழ் டீச்சராக ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. தமிழை யார் நல்லா அளவுக்கு அதிகமாக படிச்சிருக்காங்களோ, I think I மீன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழில் இப்போ சங்க இலக்கியம்னா என்ன, அதே மாதிரி சிற்றிலக்கியம்னா என்ன, பரணினா என்ன, அதே மாதிரி உலானா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் கான்செப்டோட படித்தாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து தமிழ் டீச்சராக வந்து ஆக முடியும். அதே மாதிரி இலக்கணத்தை பொறுத்த மட்டும் தமிழில் வந்து நல்லாவே தெரியணும். நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் இலக்கணம் கொஸ்டின் வந்து நல்லா அட்டன் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் பேச்சு மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும், அதாவது அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து நம்ம தமிழ் மொழி வந்து எப்படி வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் சங்க இலக்கியங்களில் வந்து கீழ்கணக்கு நூல்கள், எட்டு தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை, பத்துப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுக்கான பேசிக் அப்டேட் எங்கே இருக்குது அப்படின்னா பள்ளி பாட புத்தகத்தில் தான் வந்து பேசிக்கான அப்டேட் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. சரியா? எடுத்த உடனே வந்து யூஜிடிஆர்பி என்கிட்ட காலேஜ் படித்த புக் இருக்குது, ரெஃபரன்ஸ் புக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி படிக்காமல் பேசிக் கான்செப்ட் என்னப்போ, அதாவது அடிப்படை தகவல் என்னவோ அதை நீங்கள் நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற பட்சத்தில் அடுத்து நீங்கள் யூஜி படிக்கும்போது நல்லாவே வந்து அப்டேட்டாக இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சங்க இலக்கியங்களில் புறம், எட்டு தொகை, பதிற்று பத்து, புறநானூறு, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பெரு திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்க்கணும். அதாவது மேக்சிமம் வந்து நீங்கள் யூஜியில், அதாவது பிஏ தமிழ் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா, காலேஜில் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே வந்து இப்போ உங்களுக்கு இது நம்ம படிச்சிருக்கோம், இது நம்ம படிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் ஆகும். சரியா?
அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் அற இலக்கியம். இதில் வந்து திருக்குறள், நாலடியார், அட இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபாஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, இது எல்லாமே வந்திருக்கு. ஆத்திச்சூடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம், பாரதியாரின் ஆத்திச்சூடி, இது எல்லாமே இருக்குது. இதில் பாரதியார், பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேரை வச்சு நல்லா கொலாப்ஸ் ஆகும். அதனால தமிழ் படிக்கும்போது பாரதியார்னா யாரு, பாரதிதாசன்னா யாரு, அதே மாதிரி வாணிதாசன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம கிளியராக நல்ல தெள்ள தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் சமய இலக்கிய இலக்கியங்கள், காப்பியங்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமானம், பௌத்தம், சைவம், வைணவம், இஸ்லாம், கிறிஸ்துவம் இந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் ஆகுது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து ஸ்கூல், காலேஜ் இந்த ரெண்டையுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி கரண்ட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே வந்து டீட்டெயிலாக பார்க்கணும். அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியங்கள். இதை பொறுத்த மட்டும் பிள்ளைத்தமிழ், அதே மாதிரி கலம்பகம் எக்ஸெட்ரா இது எல்லாமே இருக்குது. யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் தொல்காப்பியம் எக்ஸெட்ரா. அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் உரைநடை இலக்கியம், சிறுகதை, புதினம், நாடகம், மொழிபெயர்ப்பு, ஒப்பிலக்கியமும் திறனாய்வும். அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள். அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் இதழியலும் கணினி தமிழ் தமிழும். ஸோ இந்த டாபிக் எல்லாமே நம்ம படிச்சிருப்போமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிஏ தமிழ், எம்ஏ தமிழில் வந்து படிச்சிருப்போம். ஆனால் ப்ராப்பராக படிச்சிருப்போமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலில் நல்ல மார்க் எடுக்கணும், காலேஜ் படிக்கும்போது அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணி வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட மைண்டு செட்டோட தான் வந்து படிச்சிருப்போம். ஆனால் ஒன்ஸ் நம்ம போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் இது நம்ம படிச்சிருக்கோம், இதை ஒன்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணணும், நல்ல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நம்ம பயிற்சி முயற்சி எடுக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக இதில் நூற்றி ஐம்பது வினாக்கள் தமிழில் இருந்து மட்டுமே நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்காங்க. நூற்றி ஐம்பதுக்கு ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு, ஒரு ஒன் டென் ப்ளஸ்ஸு, நூற்றி இருபது ப்ளஸ்ஸு இந்த மாதிரி மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். சரியா? அப்படி இருக்கும்போது யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் மொத்தம் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை படித்தா போதுமானது. அது வந்து ஜஸ்ட் ஒரு எலிஜிபிள் தகுதி தேர்வு மட்டும்தான். ஆனால் நான் வந்து தமிழ் மேஜரு த தமிழ் மேஜரு தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தமிழ் மேஜரு, ஆனால் தமிழ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் வந்து வேற மாதிரி இருக்கும், மேஜருக்கான கொஸ்டின் வந்து வேற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது தெளிவாக படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும், ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தில் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ இல்லை எப்போதுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் வந்து போன வருஷம் படித்தேன், குரூப் ஃபோருக்கு படித்தேன், குரூப் டூக்கு படித்தேன், அதனால எனக்கு வந்து தமிழ் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து விட்டுருவோம். ஆனால் எக்ஸாமில் போய் எழுதுனதுக்கு அப்புறமா தான் தெரியும் இது நான் படித்தேன் ஆனால் நான் பார்க்காம போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக வந்து சொல்லுவோம். பட் அந்த மிஸ்டேக்லாம் வந்து பண்ணாதீங்க. என்ன தான் நீங்கள் group four, group two, group ஒன்று, அப்புறம் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி படித்தாலுமே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் அந்த புக்கை எடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதில் வந்து சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இருக்குது அப்படின்னா இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் அதை பற்றின நான் டாபிக் எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிவிட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் எடுக்கும்போது ஐம்பதுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் எடுக்கீங்க, நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து நீங்கள் பர்ஃபெக்ட். இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், டெஸ்ட்டில் மட்டும் நான் வந்து ஐம்பதுக்கு பத்து மார்க் எடுக்கேன், நூற்றுக்கு இருபது மார்க் எடுக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே கிடையாது, டேஷ் தான். அப்படி இருக்கும்போது எல்லாம் தெரிஞ்சு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தில் ஆடாமல் படிக்காமல் இருக்காமல் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் எனக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நான் அதை ரிவைஸ் பண்ணுறேன், படிக்கேன், சிலபஸை பார்க்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கேன், படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா தவிர, நான் ஸ்கூலில் அஞ்சு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் வந்து ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து தயவு செய்து இப்போ இல்லை எந்த விதமான எந்த தேர்வுக்குமே வந்து சொல்லாதீங்க. அது வந்து ஒரு வெற்றியாளருக்கு வந்து அழகு கிடையாது. சரியா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக யூஜிடிஆர்பி இந்த தமிழ் மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பாரதிதாசன் பேஜில் வந்து சிலபஸில் உள்ள பத்து யூனிட் சார்ந்த எல்லா டாப்பிக்குமே வந்து மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ணுவோம். சேம் டைம் வந்து டெஸ்ட் பேஜுமே கான்டாக்ட் பண்ணுவோம். ஒன் பை ஒன்னாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் நடைபெற்ற யூஜிடிஆர்பி எக்ஸாமில் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம வந்து டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணணும். நிறைய பேர் பாஸ் பண்ணி இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய எக்ஸாமுக்குமே வந்து நம்ம அட்வான்ஸாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ப்ராப்பராக வந்து முயற்சி பண்ணுறீங்க, ப்ராப்பராக பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன், எனக்கு வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ரீசனுமே வந்து சொல்லாதீங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரை யார் யார் எப்படி பயன்படுத்துகிறோம் அதை பொறுத்து வந்து இந்த சொசைட்டியில் இந்த உலகத்தில் வந்து வெற்றியாளராக வந்து மாறிக்கிட்டு இருக்கோம். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வெற்றியாளராக தோல்வியாளரா அப்படிங்கிற மாதிரி வந்து தீர்மானிக்கப்படுது. ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம், படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, இப்பவும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்போ வந்தாலுமே நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அட்வான்ஸாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக எக்ஸாம் அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இந்த யூடியூப் வந்து இப்படி சொன்னாங்க, இந்த யூடியூப் வந்து இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. ஏன்னா உங்களுக்கு பசிக்க அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். மற்றவங்க சொன்னதுக்காக நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டொமக் பெயின் மட்டும்தான் வரும். அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அறிவிப்பு வரப்போகிறது உறுதி. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா மற்றவங்க சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அவன் சொல்லுவான், சொல்லிட்டு போயிடுவான். பட் நீங்கள் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. சரியா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக யூஜிடிஆர்பி தமிழ் மேஜருக்கு வந்து பாரதிதாசன் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ப்ராப்பராக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மேஜர் டெஸ்ட்டு, மேஜருக்கான மெட்டீரியல் இந்த ரெண்டுமே வந்து கொடுப்போம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்கிட்ட வந்து மெட்டீரியல் எல்லாமே இருக்குது, டெஸ்ட் பேஜ் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்களுமே டெஸ்ட் பேஜ் மட்டும் நம்ம வந்து தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். அதையுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை யூஜிடிஆர்பி அதாவது பேப்பர் டூ பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், எந்தெந்த ரெஃபரன்ஸ் புக் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம்.